நாரத்தம் புஞ்சானந்தா மாமா கோமாயி ஏ மாமா கோமாயி ஏ மச்ச சண்டாளா நாடங்கள் பேரானந்தா மாமா
அவுத்து போட்டுட்டு ஓடே இருக்கு பாரு அந்த சேலையா. இல்ல வேத்தல இன்னும் ஒரு சேலை இருக்கு.
ஆவாரம் புஞ்சானந்தா மாமா கோமாயி ஏ மாமா கோமாயி ஏ மச்ச சண்டாளா அங்காளிக்கு சொல்லானந்தா மாமா சண்டாளா ஏ மச்ச சண்டாளா நாரத்தம் புஞ்சானந்தா
சொருகுது அவருக்கு போத.
யாரு
ஏய்
அகிலாண்டகுடி பிரம்மாண்ட நாயகி தாயே காமாயி அம்மா, தாயே முத்து மகமாரி அம்மா, அம்மா நீ இழந்தவர் கருள் கொடுக்க தாயே ஈசனோடு நீ நடிக்கும் என் தாயே எல்லோருக்கும் நீ தாயம்மா. சூலா எதிர்த்து மீதில் எறிவா.
கொடுக்க அம்மா ஈசானோட தான் அடிக்கும் எல்லாருக்கும் பராசக்தி தாயம்மா
சூலம்
சூலமே வீசிய மீதில் வாயம்மா.
தாயே கமாய் அம்மா,
தாயே அதிபர சக்தி,
உனக்கு என்ன பேரு? உனக்கு வாயாடி பேரு உனக்கு.
வாயாடி பெருவனுக்கு
தாயே வாயாடி பேர் உனக்கு,
வாயாடி பேர் உனக்கு
இவர்களுக்கு நீ வந்து குறை தீரனுக்கு
வந்து கொரதிரனுக்கு
ஆயிரது தண்டா புகழ் பேசுதே பொன்னல் ஆலயத்தில் அழகு கண்கள் கூசுதே.
வாயாடி பேர் உனக்கு வந்து கொரதிரனுக்கு
ஏய் சூர்யா கூப்பிட்டு
அயலத்து தன்கான் புகன் பேசிலே வந்த ஆலயத்து அழகு கண்கள் கூசுதல்.
தாயே காமாய் அம்மா, அம்மா கூச்சப்பாடு வேர்களெல்லாம்,
தாயே உச்சப்பட ஒரு அழிலா
கூச்சப்பாடு வேர்களெல்லாம்
உச்சப்பட அவர்களெல்லாம்
இந்த ஒரு ஜாடு வயசுக்காக அம்மா கூத்தாடி இல்லை என்று
கூத்தாடி இல்லை என்று
நீயோ கூசாமல் ஈசனோடு நீ ஆடினா
தலைவரா தலைவரா
இந்த கூத்தாடி பிழைக்க வழி தேடி.
கூச்சப்பட அவர்களிலா கூத்தாடி இல்லை என்று கூவாமை ஈசனோட ஆடினா
நேற்று கைது வண்டி ஆனீங்க, கைது வண்டி தானா?
வெறுப்பால போயிட்டு
என்ற கூத்தாடிக்கு பிழைக்க வழித்தே
காலேஜ்
அத்தா அம்மா உன்னை தேடி மானம் வாடுகிறேன்,
தேடி மனவாடுகின்றே
குருதானா தெருக்கூத்து ஆடுகிறேன்.
தெருக்கூத்து ஆடுகின்றேன்.
இது தேவந்தூர் ராமசாமி பாட்டம்மா, அது பரதத்தை அருள் எனக்கு
பல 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 ஏ பாடு பாடு ஏ எந்த
வரட்டு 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 சக்காலத்து வரட்டும், என் மாநகர சக்காலத்து வரட்டும், அந்த ஈடு கட்ட சக்காலத்து வரட்டும், என் அங்காளி போனவன் வரட்டும், என் பத்து வீட்டு பங்காளி போனவன் வரட்டும். எங்க போனாலே தெரியலையே. அம்மா ராணி அம்மா வந்திருக்கிறோமே, நம்ம ரெடியா போய் நிற்போம், நம்ம ரெடியா போவோம் அப்படின்னு அந்த சக்காலத்து எங்கதான் போனாலும் தெரியலையே. எங்க போயிருப்பா அந்த சக்காலத்து, எங்க போயிருப்பா? இன்னும் ஆளை காணலி அம்மா. அவ போற வழியில பாம்பு கடிச்சு செத்துட்டாளா, இல்ல வர வழியில விரி புடிச்சு செத்துட்டாளா?
ராணியம்மா, இல்லை அஞ்சாறு பாயிண்ட் பிடிச்சி ஈர்த்துக்கிட்டு என்ன?
ஐயோ பசங்களையா,
மின்னிச்சேப்பா பக்கத்துல.
ஐயோ
என்னன்னு தெரியல.
அவளுக்கு மட்டும் வாய் அறுப்பு எடுத்துட்டே இருக்கும் எப்ப பார்த்தாலும். அந்த வேலை செய்யலைன்னா அவளுக்கு வாய் நம்ம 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 நம்மள பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கும்.
மொழி வரைக்கும் ஓம்பிக்கிட்டு தானே குதிரை.
பாரு, நானும் சொன்னேன், அவளை தானே சொல்றேன், நான் சொன்னேன் வாயால.
என் இடுப்புல கட்டுவேன், அவுத்து போட்டு சும்மா போவேன், தலையில கட்டுவேன். ஒரு சக்கரத்தை ஒரு சீலை கொடுங்க கேக்குறேன்.
காலம்புற போய் அந்த வேலை வீட்டுல போய் நீ பணம் போட்டு வாங்கி தான் நீ எப்படி வேணாலும் தூக்கலாம்.
எந்த சக்கரத்தை போடுவேன் நம்மளுக்கு என்ன?
அதானே
ஓசி போடுறது.
வா, அதாவது நீ பணம் போட்டு வாங்கி இத்தனை பணம் வெளியே காட்ட மாட்டேன், பைக்குள்ளேயே தூங்குவோம்.
ம் ஆமா.
ஏன் யாரோ தராங்க, எந்த புண்ணியவதியோ வீடு வீடு ஒரு கேள்வி வேற போய் இதுக்கு இதுக்கு நடந்துக்கிட்டே கிடக்குது. அந்த கேள்வி ஒரு மேட்டு மேட்டையா போய் எடுத்துட்டு வருதா?
இந்த ஊர்ல அவன் தான் வயசு குட்டி.
ஆ, ஐயோ.
நீ வேற அவளை கேள்விங்கிற.
ஆ ஆ
அவன் முடி அப்படி விரிச்சு விட்டு நடந்தான்.
ஆ ஆ
அப்பா
ஏ தாம் தாரிகானா தகுதா தத்தினா.
எல்லாத்தையும் கட்டிவிடுவோம் தலையில.
ஐயோ
ஆட்டம் தான் பார்க்கணும்.
ஐயோ,
அங்க பழக
ஏ இங்கதான் உட்காந்து ஆட்ட மாட்டேங்குது,
பயலும் அப்படி கத்துறானுட்டு மொத்த சம்பளத்தையும் கட்டிவிடுவோம் தலையில.
தப்பு இல்லையே. ஆ
என்னமோ இவ வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறான். தர நாலு மாதிரி பிச்சு விட்டுருவானுவா. இவனுக்கு அந்த மாதிரி நான் இருக்கிறேன்டா, உங்களுக்கு பயப்படாதடா. என்னது
சரி, பாவாடை கட்டியா இல்லையடி?
அவனை இன்னும் கொஞ்சம் தூக்கிட்டோம்னு ஓங்குறான். எனக்கு தெரியாது அவங்கள பத்தி.
சரி, உள்ளு பாவாடை எங்கடி போச்சு?
என் பேச்சம் கட்டக்கூடாதுட்டான். அவனுக்கு கஷ்டமா இருக்குதான், கட்டக்கூடாதுட்டான். அவன் சொல்றதை தான் நான் கேட்பேன்.
சரி சரி சரி, பரவாயில்ல, கேளு, தப்பு இல்லை. சரி, ஒரு பொண்ணா பிறந்தவன் எவ்வளோ ஒரு அழகா ஜாக்கெட்டு போட்டு.
எதுக்குடா இதுக்கு அழுகுறாங்க?
இந்த சாகிட்டுக்காரியே கேட்காது.
ஏய் என்னாச்சு?
ஏய், ஏன் என்ன காரணம்?
அதனால வந்த வெள்ளங்க தாயா.
முன்னாடியே ஆச்சு, நல்லா தாண்டி இருந்தேன் முந்தா நாள் பார்க்கும் போதெல்லாம்.
என் வீட்டுக்காரன் எனக்காக புழுந்திரிப்பேட்டையில போய் வெல்வெட்டு துணி எடுத்துட்டு வரான்.
வெல்வெட்டு வெல்வெட்டு ஜாக்கெட்டு
வெல்வெட்டு வெல்வெட்டு எடுத்து அந்த கொண்டு நொண்டி டயர்கிட்ட கொடுத்தான்.
20 டெய்லர்.
அவன் தச்சு வச்சு கொக்கி கட்டி வச்சிருந்தான்.
ஆ ஆ
அவன் பொண்டாட்டி சக்காலத்தை அது மேல ஆசைப்பட்டு நம்ம பெருசா தான் நம்மளுக்கு தச்சு வச்சிருக்காரு காட்டுன்னு அந்த சாக்கிட்டு எடுத்து அவ போட்டுக்கிட்டு தண்ணிக்கு வர.
ஆசைப்பட்டு. ஆ ஆ ஐயோ.
ஏன் பெருசா ஒரு குவாட்டருங்கிறது ஒரு கட்டிங் எக்ஸ்ட்ரா ஆகி போச்சு.
ஆ ஆ
நம்ம பொண்டாட்டிக்கு நம்ம உந்திரிப்பட்டில் எடுத்து அந்த சாக்கிட்டு இதானே இந்த தேவோட எங்க தான் நிக்கிறான்னு சாக்கிட்டோட இப்படி ஈக்க
இதானே. ஐயோ. ஆ
டைலர் பண்ணிட்டு
டாய்லெட் பொண்டாட்டியா அங்க இருந்தவெல்லாம் நொண்டி பொண்டாட்டி ஈக்கிறான் ஈக்கிறான்னு கத்துற உடனே ஊர் சாணமே கூடி கும்ப கூடிய பிரிச்சங்க செருப்பாளி முறத்தாலே அடிக்கிறாங்க.
ஆ ஆ ஐயோ, இப்ப நீங்க அடிக்க மாட்டாங்க.
அங்க ஊர்ல ஓது வாங்கிட்டு வீட்டுக்கு ஓடிந்தான்.
ஆ
ஓடிந்து வச்சா என்ன நாள் இருக்கு.
ஆ இது எப்படியா?
ஏட்டே தேவடியா நொண்டி வச்சிருக்கிறியா எனக்கு புடிச்சனா நான் புடிச்சனா நொண்டி வச்சிருக்கிறியா?
அதானே
சாக்கிட்டு எடுத்து நொண்டி பொண்டாட்டிக்கு எப்படி கொடுத்தேன்?
எப்படி போச்சு?
அட குடிகார எனக்கு நான் தக்கி கொடுத்தேன்டா, நான் காய்ச்சி இல்லைடா தக்கி எது வாங்கல, நீ போட்டிருக்கணும் தாண்டி நான் போய் கையை பிடிச்சி ஈத்த என்னை எல்லாம் உதச்சானுவா.
ஆ ஈத்தான் வச்சாருவா
இன்னும் முதற்கொண்டு உனக்கு ஜாக்கெட்டே இல்லை.
இல்ல.
பீரவை திறந்தா 33 ஜாக்கெட்டை கொண்டு வந்து கொளுத்தி விட்டான்.
ஐயோ.
அன்னையோட விட்டு அந்த ஜாக்கெட்டை
அதனால தான் ஜாக்கெட் போட வந்துருக்கா.
சரி சரி, பரவாயில்ல.
ஆறு ஓகட்ட நாயக்கிறேன்.
வாம்பியானா வாங்கன்னு தான் கேட்குறாங்க.
பாரப்பில் நீ அண்ணன் கூட நிறைய சப்போட்டா பழம் அள்ளி வச்சுக்குவோம்.
வியாபாரம் பண்றியா?
அது தட்டுல 10 பயத்தை வச்சுக்கிட்டு காருக்காரன் டோல் கட்டை விட்டு ஏறி வரும்போது 10 ரூபாய்க்கு சப்புட்டா, 10 ரூபாய்க்கு சப்புட்டா, 10 ரூபாய்க்கு சப்புட்டா, 10 ரூபாய்க்கு சப்புட்டா.
இரு இரு. எப்படியா சப்போட்டா
நீ அப்படி சொல்லல, சப்புட்டா என்ன?
அவனுக்கு வேகமா வரல, வேகமா வந்து பிரேக் அடிக்கிறல்ல, கொஞ்சம் தவணாலும் வந்தாரு ஓடி போறானு. அதனால டப்பு டப்பு வாயில சப்புட்டா சப்புட்டா சப்புட்டா
அந்த வேலைக்கு இங்க யாரும் இல்லை. போ
சப்போட்டா.
வா வா.
நான் வேற கதையில ஒண்ணு கேட்கல, சப்போட்டா தான்.
ஆமாம்மா, ஒரு கோடி வணக்கம்.
சரி வாங்கம்மா, வணக்கம். காலை கடந்து கொண்டு போயிட்டது.
ஆமாம்மா, வலசை கிராமம்.
இது என்ன ஊரு? வலசை கிராமம்.
ஆமா.
வலசை கிராமத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர் கருணை உற்றோர் அனைவரும் பெற்றோர் ஊர்காக்க தெய்வமாக அமர்ந்திருக்கிறாளே சக்தி ஒன்று.
ம் பெற்றோர் பெற்றோர். அம்மா, இந்த ஊர் பெருமை உனக்கு தெரியுமா?
தெரியாதும்மா, நான் இதான் முத முத வந்திருக்கிறேன், அதனால எனக்கு தெரியாது.
ஆமா, எல்லா கிராமத்துக்கும் இந்த ஊர் தெரியும். எப்படி தெரியும் தெரியுமா?
எப்படி?
இந்த ஊர்ல நொண்டி மோகன் நொண்டி மோகன் ஒரு ஆள் இருந்தான்.
நொண்டி போகணும், நொண்டி போகணும்.
பிறந்தான் இந்த ஊர்.
சரி, பெருமல்ல சாமி.
செரும்பாரில் பொண்ணு கட்டி தோச்சாமிம்மா ஆண்டாள் ஆண்டாள் இருக்கிறாள் அவ அண்ணன்
ஆ ஆ ஆ அண்ணாடா கேட்டுக்க.
எங்க அத்தை தான் அப்படி குந்திருக்கா பாரு.
ஆ ஆ ஆ நான் மூலையில்
அவர் நம்மளை போல நாடகாசிரியர்மா.
நாடக ஆசிரியர்
எல்லா ஊருக்கும் வளர்ச்சியா நொண்டி மோகன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
தெரியும், பரவாயில்லை.
ம் ஊர் பேர்லாம் விளங்கிடுச்சு.
அப்படியானால் விளங்கி போச்சு.
ம் பேர் விளங்கும்.
ஒரு ஊரில் ஒரு கூத்தாடி இருந்தால் போதும், நீ மாவட்டத்து வரைக்கும் எங்கே வேணாலும் போகலாம், தெரியும்.
எங்க வேணாலும் கேட்டால் தெரியும்.
நீ என்ன ஊருப்பா?
ம் ஆ ஆசை ஒரு பக்கம் வளர்ச்ச எப்பன் பேர் நொண்டி கேட்டப்பறம் போய் சொல்லி தானே ஆகணும்.
இந்த மாதிரி நான் வலசை ஆசன பக்கம். எப்படியா அவங்க பேரு புகழ் வெளி வருதா?
வந்துருச்சு.
வேற வேலைக்கு எந்த வேலை கலெக்டர் உத்தியோகம் கூட செய்யும். அது
ஒருத்தருக்கு தெரியாது. இந்த மாவட்ட கலெக்டர்னு தான் சொல்லுவான்.
ஆ சொல்ல மாட்டாங்க.
என்ன ஒரு கலெக்டர்னு சொல்ல மாட்டான். கூத்தாடியே
ஆ கூத்தாடி அதில் முதல்ல சொல்லுவான். டேய் பைசு காட்டுறேன், நீ சிரிக்கிற மாதிரி தெரியல, பைசு காட்டுற மாதிரி தெரியல.
சிரிப்பு தான் நல்லா தான் குந்திருந்தாரு.
யாரு?